பேராசிரியை விஜயசுந்தரி அவர்கள் இசை, இயல் எல்லாம் வல்ல பேராசிரியர். அவங்ககிட்ட மாணவர்கள் படிக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும். அவ்வளவு நல்ல ஆற்றல் வாய்ந்த ஒரு பேராசிரியர். நல்லா.
நடுவர் உள்ளிட்ட நல்லவையை வணங்கி மகிழ்கிறேன். நேரக்குறைவு காரணத்தினால் நேரடியாகவே நான் மறுப்புக்கு வந்து விடுகிறேன். ஆனால் என்னுடைய பணியை எதிர்க்கட்சி தலைவர் இவ்வளவு சுலபமாக்குவார் என்று நான் எண்ணவில்லை. இவ்வளவு நேரம் பேசினார்ல, இது பூரா சீதையை கவர்வதற்கு முன்பு ராவணனுடைய நிலைமை, ராவணனுடைய நாடு, ராவண சுத்தி இருந்தது எல்லாம். இப்ப கேள்வி, ராவணன் நல்லவன் தான் அவர் சொல்லிட்டார். அது எப்படியா முப்பது முக்கோடி வாழ்நாளா முப்பது? ஏங்க, ஒருத்தன் தப்பு பண்றது, ஒரு கொலை செஞ்சிட்டாங்க, பெரிய ஆளு, அவன மாதிரி பிரமாதமா இருந்தவன் இல்ல, கடைசியில ஒரு சின்ன கொலை தாங்க பண்ணிட்டான். ஆனா அவன் ரொம்ப நல்லவங்க, அவனுடைய பெருமையை தாங்க கம்பர் சொல்லியிருக்காருன்னா இது எந்த விதத்துலங்க ஏற்கிற மாதிரி இருக்கும்? அவர் சொன்ன பாட்டு பூரா ஒண்ணு, தங்கச்சிய வந்து கேள்வி கேட்டாராம், நீ என்ன செஞ்சேன்னு. அப்புறம் திரிசடைய ஒண்ணு செய்யாம விட்டுட்டாராம், அது பெருமையாம். அப்புறம் அவருடைய ஆட்சி செஞ்ச நாடு ரொம்ப பெருமையா இருந்ததாம். அப்புறம் யோகியர்கள், அப்புறம் முனிவர்கள், அப்புறம் உன்மத்தர்கள், அவங்க அவன் என்ன நிலைமையில இருந்தா அவன் என்ன பெருமை செஞ்சான்னு ஒரு பாட்டு சொன்னாரா? என்ன அங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. நம்ம நாட்டுல இப்போ ஒரு புதிய ட்ரெண்ட் கிளம்பி இருக்குங்க, ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஆனா புதுக்கோட்டை கம்பன் விழால இதை நான் பதிவு செஞ்சே ஆகணும். ஏன்னா இது பல காலத்துக்கு பதிவு செய்யப்படும் என்ற காரணத்தினால். கம்பன் ராவணனுடைய மாட்சியை எடுத்து மட்டும் சொல்லி இருந்தால் கம்ப ராமாயணத்தினுடைய பாவீகம் என்ன ஆகி இருக்கும்? அறம் வெல்லும், பாவம் தோற்கும், இதானே காப்பியத்தினுடைய நோக்கம். இப்ப காப்பியத்தினுடைய நோக்கமே அடிபட்டு போயிருக்கும். எப்ப ஒரு கெட்டவனுடைய பெருமையை, ஒரு தீயவனுடைய பெருமையை எடுத்து பல பக்கங்கள் விரிவாக சொல்லிக் கொண்டிருந்தால் அறம் என்று இருக்குமா? அப்ப கம்பன் என்ன முடிவு செய்கிறான்? அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்பதிலே அறம் வெல்லும் என்ற சிந்தனையை காட்டிலும் பாவம் தோற்கும் என்பதற்காக தன்னுடைய காப்பியத்தை மிக கவனமாக எழுதியவன் கம்பன்.
அதனால அவனுடைய நோக்கம் ராவணனுடைய பெருமையை சொல்றது இல்லைங்க, அவன் வீழ்ச்சியை சொல்லி அதுபோல கெட்டவன் விழுந்து விடுவான் என்ற கருத்தை பதிவு செய்வதுதான் கம்பராமாயணத்தினுடைய தலையாய நோக்கம். நோக்கமே அடிபட்டு போயிடுங்க இவர் சொல்ற மாதிரி சொன்னா. சரி, அதை விடுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்ப இந்த எதிரிகளையும் கவனமா நீங்க கம்பராமாயணத்தை தான் கேட்கணும், வேற எது கூடயாவது நீங்க பொருத்திக்கிட்டா அதுக்கு நான் நிச்சயமா பொறுப்பு இல்லை. எதிரிகளையும் வில்லன்களையும் பெருமைப்பட எடுத்து கூறி என்கவுண்டர்ல காலி பண்றதுதான் இப்ப இருக்கிற ட்ரெண்ட். ஒருத்தனை மேல தூக்கி சொல்றானாலே என்கவுண்டர்ல காலி பண்ண போறான்னு அர்த்தம். கம்பனுக்கு அது நல்லா தெரியும். அதனால இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி எதிரிய பில்டப் கொடுக்கிற வேலையெல்லாம் கம்பன் செய்யல. நல்லவர்களை உயர்த்தி சொல்லி நல்லது அல்லாதவர்களுடைய குறைகளை எடுத்து சொல்வதுதான் ராமாயணத்தினுடைய நோக்கம். சரி சரி, இதாவது போயிட்டு போகுது. ஒருவன் செஞ்ச கொலை, அதற்கு போட்ட திட்டம், அதுக்கு வாங்கின தொகை. நான் கம்பராமாயணம் பேசிக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஒரு நீங்களும் நம்பிட்டீங்கல்ல, ரைட்டு. ஒருத்தன் செஞ்ச கொலை, அதுக்கு போட்ட திட்டம், நல்லா கேட்டுக்கங்க, அதற்கு வாங்கின தொகை, அதுக்காக போட்ட கூட்டணி, இதெல்லாம் ஒரு வார காலம் எல்லா தொலைக்காட்சியிலையும் விரிவா போட்டு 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 காட்டுறதுனாலேயே இது அந்த வில்லனுடைய பெருமைகளை சொல்லுகிறதுன்னு சொல்றாரு இவரு. இது சரிங்களா? இல்ல நான் கேட்கிறேன், இது சரிங்களா? இந்த வேலையை தானே ராவணன் செஞ்சான். மாற்றான் மனைவியை திட்டம் போட்டான், கவர்ந்து கொண்டு வந்தான், அதுக்கு சில கூட்டணி அமைச்சுக்கிட்டான், எழுத்து கேட்டவனெல்லாம் தூக்கி உள்ள போட்டான். ஆனா அவன் பெருமைய பேசுறதுதான் கம்ப வேலைன்னு இவரு சொல்றார். இது எப்படிங்க சாத்தியமாகும்?
இது கம்பன் விழா தானம்மா?
கம்பன் விழாவேதான். அதுதான் கம்பனுக்கு பெருமை. எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் தன் காப்பியத்தின் பாத்திரங்கள் அந்தந்த காலத்திற்கு பொருந்துவது போல் ஒரு காப்பியத்தை சமைத்தான் அல்லவா? அதுதான் கம்பனுக்கு இருக்கிற சிறப்பு. ஐயா, ஒரு ஹீரோவுக்கு நேர கொண்டு வந்து ஒரு எதிரியை நிறுத்துறீங்க. எப்படி அந்த எதிரியோட பெருமையெல்லாம் இவ்வளவு நேரம் விளக்கமா சொன்னாருன்னு கற்பனையாவது பண்ணிக்குவோமே. ராவணனுடைய பெருமையெல்லாம் சொல்லி அப்பேற்பட்ட ராவணனை ராமன் அழித்தான். இப்ப நம்ம பல பேர் பல ட்ரெண்ட் இப்ப வச்சிருக்கிறோம்.
இந்த ஹீரோ இந்த வில்லன்னா அந்த வில்லனை அவ்வளவு ஒசத்து ஒசத்தி பெருமையா சொல்லி அப்பேற்பட்ட எதிரிய இவன் வீழ்த்தினான் என்பதுதான் இவனுக்கு பெருமைன்னு சொல்றது இல்லைங்க. ஒரு தலைவனுடைய பெருமையை, ஒரு தன்னேரில்லாத தன்மையை, அவனுக்கு இணையாக யாரையும் சொல்ல முடியாது என்று சொல்லி ஒரு தலைவனை நிலைநாட்ட வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு அவனுடைய எதிரியின் பெருமையை, அவனுடைய வலிமையை, அவனுடைய சிறப்பை சொல்லி அப்பேற்பட்ட எதிரியை இவன் வீழ்த்தினான் என்று சொல்வது தலைவனுக்கு என்னை பொறுத்தவரையில் இழுக்குதான். என்ன காரணம்? ஒரு தலைவனுடைய பெருமையோ சிறுமையோ அது அவனாலே முடிவு செய்யப்பட வேண்டும், அவன் செய்கிற செயல்களாலே முடிவு செய்யப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு அவனுடைய எதிரியை வைத்துக் கொண்டு முடிவு செய்ய முடியாது. ஒரு ஒரு பாடல் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார். இவருக்கு எதெல்லாம் வசதியோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாருங்க. ஆனா ராவணனை பத்தி நேருக்கு நேரா எடுத்து சொல்லி அவன் செய்த தவறை சுட்டி காட்டி அவன் சொல்றார்ல, அப்பேற்பட்ட அரசாங்கத்தை இவ்வளவு தூரம் அவமானப்படுத்திட்டியேன்னு கிட்டத்தட்ட பதினஞ்சு பாடல்களில் எடுத்து சொன்னவன் மாரீசன். மாரீசன் சொன்ன அந்த பதினஞ்சு பாடல் இருக்கிறது பாருங்கள், அது போதுங்க. எதிர்கால தலைமுறை இளைஞர்களுக்கு அது ஒரு பாடம். என்னென்னவெல்லாம் அழகழகாக சொல்ல வேண்டுமோ ஒரு தன்னேரில்லா தலைவனுக்கு நேராக ஒரு எதிர்நிலை தலைவனை கொண்டு வந்து நிறுத்தி நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் வீழ்ச்சிக்குத்தானடா என்று சொல்லுகிற பாங்கு கம்பனிடத்திலே இருந்து புறப்படுகிறது. எப்படியா? மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்க வேண்டும் ஒரு தலைவனுக்கும் எதிர்நிலை தலைவனுக்கும். இதிலே எள்ளளவு கூட ஒத்து போகாதவன், எள்ளளவு கூட சமரசம் செய்யாதவன் கம்பன். உலக தலைவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு ஒரு இடத்துல கூட்டம் கூட்டம் அலமோதுது. லாரி லாரியா மக்கள் வருகிறார்கள். அத்தனை பேரும் வந்து இறங்குகிறார்கள். நேரம் ஆக ஆக கூட்டம் வலுக்கிறது. அந்த உலக தலைவர் பேச வருகிறார். ஆனால் அவரையே அந்த கூட்டத்துக்குள்ள யாரும் விடல. அவராலேயே அந்த கூட்டத்துக்குள்ள போக முடியல. வந்தவர் நான் தான் தலைவர், என்னை விடுங்கள், நான் மேடையில் பேச வேண்டும் என்றால் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. வந்த தலைவர் கடைசியில வண்டி ஏறி போயிட்டார். அது மாதிரி ராவணனுடைய ஆட்சியிலே அறம் தவிச்சுதாங்க, உள்ள நுழைய வழி கிடைக்கல. கொஞ்சம் தள்ளுங்கய்யா. ஒரு சொன்னார்ல, கவிழ்கின்றார் ஒருவரை காணேன், அந்த கூட்டத்தை பார்த்து சொல்லுது அறம், கொஞ்சம் வழி விடியா, நான் அறம், உன் நாட்டுல மேடை ஏறி உன் நாட்டு மக்களை பார்க்க வந்திருக்கிறேன், கொஞ்சம் விலகி இடம் கொடு என்றால் அந்த அறத்தை கூட உள்ளே விடுவதற்கு தயாராக இல்லாத ஒரு நாட்டினுடைய தலைவர். இதை யாரு சொல்றா? மாரீசன் சொல்லுகிறான். எப்படி சொல்றான்? அந்த ஒரு பாடல் நீங்கள் சொன்னீர்களே, ஒப்பற்றவனாக சிறந்தவனாக மாட்சிமை பொருந்தியவனாக வீற்றிருந்த அந்த ராவணனை பார்த்து மாரீசன் சொல்லுகிறான், டே நம்மளை தேடி அறமே வந்துதேடா, உள்ள உட்டியா நீ? திறத்தினாலே செய்தவம் முற்றி திருவுற்றாய். நீங்க சொன்ன மாதிரியே எல்லா வரங்களையும் பெற்றவன். மரத்தினாலோ சொல்லுதி சொல்லாய் மறைவல்லாய் அறத்தினாலே எய்தினை அது நீயும் புறத்தினாலே பின்னும் இழக்க பெறுவாயோ, பின்னும் இழக்க பெறுவாயோ. வரங்களை இதுவரையில் சேர்த்து கொண்டே வந்த நீ சாபங்களையும் அதிகமாக பெற்றிருக்கிறாயே. வரங்களை பற்றி மட்டுமே அவர் சொல்லுகிறார், ஆனால் நீ பெற்ற சாபம் உன் நாட்டுக்குள்ளே அறத்தையே நுழைய விடாமல் தடுத்திருக்கிறது என்று சொன்னால் விளைவு என்ன? அவனுடைய வீழ்ச்சிக்கு அதுதான் முதல் படி. இப்ப மொத படியில காலை எடுத்து வைக்கிறானா ராவணன். கம்பன் சொன்னான், ஒருவனுடைய வீழ்ச்சி எங்கே தொடங்குகிறது தெரியுமா? முதல் படி காமத்திலே தொடங்குகிறது. காமத்துக்கு என்னடான்னா நண்பன் பகைவன் என்று வித்தியாசம் பார்க்காத ஒரு விஷயம் காமம். புடிச்சவன் மேலையும் காமம், புடிக்காதவன் மேலையும் காமம் வருது. அந்த காமம் தானடா உன்னை அழிப்பதற்கான முதல் படி. அந்த காமத்திலே நீ முதல் படியை எடுத்து வச்சுட்ட. சரி, அடுத்த வீழ்ச்சிக்கு அடிபணிவதற்கு இரண்டாவது விஷயம் எதிரான்னா செருக்கு. எவ எப்பேற்பட்டவனும் அழிந்து போகிற இடம் எது? அந்த நான் என்ற கர்வம். அந்த கர்வம் அழிந்து போகிறது. ஆக முதல் படி காமம், இரண்டாவது படி செருக்கு. ஒரே ஒரு கருத்தை சொல்லி நானும் முடிக்கிறேன். நிறைவாக ஒரு பாடலை சொன்னார், அடங்க அப்படின்னு ஒரு பாட்டை எடுத்துக்கிட்டார். அதுல ஒண்ணு ஒன்னா அடங்கிட்டு வர்றத அழகா கம்பன் சொல்றானே, அது பெருமையை சொல்ற பாட்டாங்க இல்லைங்க.
அழிந்ததுன்னு சொல்லல, இழந்தான்னு சொல்லல, அடங்கங்கிற சொல்ல போட்டாரு. எப்பங்க சொல்லுவோம் ஒருத்தனை பார்த்து டேய் அடங்குடான்னு எப்ப சொல்லுவோம்? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆடி ஆட முடியாம ஒரு கட்டத்துல தடுமாறி அப்புறமா ஒரு குச்சியை வச்சு அடிச்ச பிறகு அடங்குவான் இல்லையா? கம்பன் சொல்லி சொல்லி பார்த்தான், இந்த ராவணன் அடங்குற மாதிரி தெரியல, கெட்ட பழக்கங்கள்ல இருந்து வெளியில வர்ற மாதிரி தெரியல, கடைசியா செத்து தொலைஞ்சிட்டான். இப்பவாவது அவன் அடங்கணும்ல, இறந்த பிறகாவது அந்த வில்லன் அடங்கணுமா வேண்டாமாங்க? முடியல. இப்ப கம்பன் பார்த்தான், ஒருத்தன் இறந்துட்டான்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன் செத்துட்டாலும் அந்த ஆள்கிட்ட ஒரு நல்ல பண்பு இருந்ததுயா, விட்டு தொலையா, எப்பேற்பட்டவன் அவன் இறந்துட்டான் அப்படிம்போம். கம்ப தேடுறான், ராவணனுடைய மாட்சியை சொல்லணும்னு நினைக்கிறான், அவன்கிட்ட என்ன நல்ல பண்பு இருக்குன்னு தேடுறான். யா ஒண்ணும் கிடைக்கல, என்ன பண்றது? ஆனா அவனை பாராட்டி ஆகணும், அவனை புகழ்ந்தாகணும், அவனுக்கு ஒரு பாட்டு போட்டாகணும். அப்ப என்ன செய்யறது? யோசிச்ச கம்பன் அவனுடைய சினம் அடங்க, அவன் செஞ்ச பக்தி அடங்கன்னு போடல, அவன் வாங்கின வரம் அடங்கன்னு போடல, அவன் செஞ்ச புண்ணியம் அடங்கன்னு போடல, அவன் காப்பாத்தி வச்சிருக்கிற நன்மை அடங்கன்னு போடல, செத்த பிறகு கூட அவனுடைய சினம் அடங்கன்னு போட்டான். போட்டானா ரெண்டாவது எதரா அடங்கன்னு போடுறதுன்னு யோசிச்சான். சினம்ங்கிறது ஒரு உணர்ச்சி, அது எங்கிருந்து தோன்றும்? மனசுல இருந்து தோன்றும். அப்ப சினம் அடங்குனா பத்தாது, அந்த உணர்வு தோன்றின இடம் மனம், மனம் அடங்கணும். அப்ப உணர்வு அடங்க, அந்த உணர்வு தோன்றின மனம் அடங்க, மரம் அடங்க, அப்ப இது எல்லாமே அடங்கி கடைசியில மும்மடங்கு பொலிந்ததம்மா அப்படின்னு போட்டான். அப்ப என்ன அர்த்தம்? இறந்த பிறகு கூட ராவணனிடத்திலே தேடுகிற நல்ல பண்பு ஒன்று கூட இல்லை. அவன் எப்பேற்பட்டவன்? நீங்கள் சொன்னது போல ஒரு தலையை கிள்ளி வீணையாக்கி கரங்களை கொண்டு மீட்டி அந்த சிவபெருமானையே மயக்கியவன். டேய், நீ இப்படி மயங்கி கிடக்கலாமாடா? உன் மயல் அடங்க. நீ எப்பேற்பட்டவன்? அத்தனை வரங்களை வாங்கியவன். ஆனா இப்ப வெறும் சாபங்களையே வாங்கிட்டு இருக்கியே, நீ அடங்க. நீ எப்பேற்பட்டவன்? உன் நாடு எப்படிப்பட்டது, உன் மக்கள் எப்படிப்பட்டார்கள் என்று அவனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி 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 கடைசியிலே எல்லாவற்றையும் போட்டுவிட்டு அடங்க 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 என்று சொல்லி அவனுடைய வீழ்ச்சியை காமத்திலே தொடங்கி செருக்கிலே வளர்ந்து கடைசியில் அடங்க என்று அடங்க வைத்தான் என்றால் ராவணனுடைய வீழ்ச்சியை தான் தொடக்கம் முதல் கடைசி வரை கம்பன் செதுக்கி செதுக்கி எழுதியிருக்கிறான். புத்தருடைய சிலைகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். புத்தர் ஒரு காலத்திலும் ஆசனத்தில் அமர்ந்திருக்க மாட்டார். மரத்தடியில மண்ணோடு மண்ணா உட்கார்ந்திருப்பார். ஒருத்தர் கேட்டார் புத்தர்ல, ஏன் நீங்க ஒரு ஆசனத்துல உட்காரக்கூடாதான்னு. புத்தர் சொன்னார், நான் இப்படி தரையில் அமர்ந்திருப்பதுதான் எனக்கு பாதுகாப்பு. ஒருவேளை கீழே விழுந்தாலும் கூட எனக்கு அடிபடாது என்று சொன்னார். அதைத்தான் நானும் சொல்லுகிறேன். ஒருவன் மேலே போக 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 கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உச்சத்தில் இருந்து கீழே விழுந்தால் அத்தனையும் அடங்கி போகும். அதற்கு ராவணன் எடுத்துக்காட்டு கம்பனுடைய வார்த்தை. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக ராவணனுடைய அறமற்ற ஒரு வாழ்வு அவனுக்கு எல்லா வீழ்ச்சியும் கொடுத்தது அப்படிங்கிற கருத்தை சகோதரியார் எடுத்துரைத்தார். ஆனால் முதல்லயே மாது வந்து ஒரு ஸ்டே கேட்டார். அவருடைய வழக்கில் ஸ்டே கேட்டார். என்னன்னா நல்லவனா கெட்டவனா அப்படின்னு வழக்கு இல்லை அப்படின்னார். நான் அப்பவே கிராண்டட்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா நல்லவனா கெட்டவனாங்கிற சர்ச்சை மறுபடியும் வந்துருச்சு. இந்த நல்லவனா கெட்டவனாங்கிற சர்ச்சைக்கு போகும்போது தீர்ப்பு எழுதுவது ரொம்ப கஷ்டம். அது கொஞ்சம் சிக்கலான ஒரு இடம். அந்த இடத்த கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. அவன் கெட்டவன் தானே, அப்போ எப்படி இருந்தால் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவன் வீழ்ச்சி குறிப்பிடத்தக்கது தானே, வீழ்ச்சி தானே அப்படிங்கிற பகுதி அவங்க ரொம்ப ஆழமாக இருக்கிட்டாங்க. இருக்கலாம், நல்ல வேளை நான் ஸ்டே கிராண்ட் பண்ணாதது நல்லது தான். அப்போ தானே அவங்க பேச முடியும், இல்லாட்டி அவங்க எப்படி பேச முடியும்? சரி.